ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா நான் 3 பக்தி கதை சொல்ல போகிறேன். அது பார்த்திங்கன்னா பண்டரிபுரத்தில் இருக்க சாமியை வந்து விட்டலன்னு கூப்பிடுவாங்க. அப்போ வந்து கண்ணன் வந்து நம்ம பூமியில் அவதரித்த காலம் வந்து புண்டலிகன்றவர் வந்து அவங்க அப்பா அம்மாவை ரொம்ப கண்ணு கருத்துமாக பார்த்துக்குவார். ரொம்ப அப்பா அம்மாவை தான் தெய்வமாக வணங்கி ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிட்டு வருவார். அதை வந்து ஒரு சமயம் சாமி கண்ணன் வந்து அதை கேள்விப்படுவார். சரின்னு அவர் என்ன பண்ணுவார், அவங்க மனைவியோட துவாரகைக்கு வருவார். அப்போ அவர் புண்டலிகன் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாது. அதனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு சேவை செய்கிறது தான் அவர் வாழ்க்கையின் லட்சியமாக அவர் செஞ்சிட்ருப்பார். அப்போ இவர் வந்து கண்ணன் வந்து சரி எப்படி இவ்வளோ பக்தியாக இருக்கிறாரு, கடவுள் மேலேயும் பக்தியாக இருக்கிறாரு, அப்பா அம்மா மேலேயும் ரொம்ப பக்தியாக இருக்கிறாரு, இவர் கண்டிப்பாக நம்ம போய் பார்த்துட்டு வரணும், அவர் எப்படி சேவை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் வீட்டுக்கு வருவார் கண்ணன். அப்போ வெளியே வந்து சாமியை வந்து அவரால் வரவேற்க முடியாது. ஏன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு அவர் சேவை செஞ்சிட்ருப்பார். அப்போ சரி சாமி ரொம்ப நேரமாக வெளியே நின்றுட்டுருக்கிறாருன்னு எப்படி இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்தவங்கள விருந்தோம்பலுக்காகவது வந்து நம்ம நல்லா கவனிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா அம்மாவை கவனிச்சுக்கிட்டே அப்படியே சுற்றி பார்ப்பார். அவரை உட்கார சொல்லணும் கண்ணனை அப்படின்றதுக்காக. அப்போ அவங்க வீட்டில் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சேரோ எதுவுமே இருக்காது. அப்போ டக்குன்னு அங்கே வந்து கை கெட்டுற தூரத்தில் 2 செங்கல் இருக்கும். அதை தூக்கி போட்டு சாமியை வந்து நீ இதை தான் சேர் மாதிரி உக்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த 2 செங்கலை தூக்கி போடுவார். அப்போ வந்து அவர் வந்து கண்ணனுக்கு வந்து நம்ம ராஜாவாக இருந்தாலும் பெற்றோர் அவங்க பெற்றவங்களுக்கு சேவை செய்கிறத விடாமல் நம்மளை கூட கவனிக்காமல் அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்கிறாருன்னு அந்த அதில் சாமிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிரும். சரின்ட்டு அப்போ புண்டரீகன் கேட்பார், நீ வந்து இந்த ஊர்லேயே தான் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுகோள் விட்டுறதுனால அவர் என்ன பண்ணுவார், சாமி கண்ணன் வந்து பண்டரிபுரத்தில் வந்து பாண்டுரங்கன்ற பேரில் ருக்மணி தேவியோட அங்கேயே குடியேறி அங்கேயே அருள் பாலிக்கிறாருன்றது தான் வரலாற்று கதை. அவர் வந்து பார்த்திங்கன்னா விட்டல் மந்திர்ன்ட்டு அங்கே வந்து நம்ம விட்டலன்ற பேர்லேயும் பண்டரிபுரத்தில் பண்டரிநாதன் வந்து குடிக்கொண்டிருக்கிறாரு அப்படின்றதுக்கு தான் இந்த சின்ன கதை. அடுத்தது என்ன கதைன்னா, ஒரு ஊரில் கந்தன் இருப்பான். அவன் பார்த்திங்கன்னா ரொம்ப கடவுள் பக்தியை ரொம்ப சாமி கும்பிட்டு ரொம்ப நெறிமுறையோடு நல்லபடியாக வாழ்ந்துட்டுருப்பான். அப்போ அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை என்னென்னா, கடவுள் வந்து நம்ம ரொம்ப பக்தியாக இருக்கிறோம், நம்ம வந்து நம்மளை ஆபத்து காலத்துலேயும் எப்படி இருந்தாலும் நம்ம கடவுள் உதவுவாருன்ட்டு அவன் மேலே ரொம்ப பக்தியாக சாமி கும்பிட்டுட்டு வேண்டிய நல்ல சேவையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டுருப்பான். அப்படி இருக்கிற இதில் ஒரு நாள் வந்து எந்நேரம் ஆறு பெருக்கெடுத்து நிறைய ஆறு தண்ணி வந்துடுறனால ஊரெல்லாம் மூழ்கிரும், அவங்க வீடு மூழ்கிரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரத்து மேலே ஏறிக்கிட்டு உட்காந்துருப்பான். மரம் வந்து கிளை உடையிற மாதிரி இருக்கும். அப்போ அவன் சாமியை வேண்டிக்குவான், சாமி எப்படியாவது என்னை காப்பாற்றுற, நான் இவ்வளோ நாள் வந்து உன் மேலே நான் பக்தியாக இருந்தேன், நீ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என்னை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேண்டிக்கிட்டு உக்காந்துருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தான் ஆறு தான் வேகமாக ஓடிட்டுருக்குதுல்ல. அப்போ ஒரு பெரிய மரக்கட்டை மிதந்துட்டு வரும். அப்போ இந்த மரக்கட்டையை பிடிக்கலான்னா வேணாம் வேணாம், நமக்கு சாமி வந்து நம்ம ரொம்ப பக்தியில் சிறந்தவர், அதனால் நமக்கு எப்படியும் சாமி நேரில் வருவாருன்னு சொல்லிட்டு அந்த மரக்கட்டையும் விட்டுருவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மாட்டம், ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மாட்டம் மிதந்துட்டு வரும். அதையவாச்சும் பிடிச்சிட்டு அவன் கரையேறி இருக்கலாம். ஆஹா, சாமி வந்துடும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு நேராக, நம்ம அவ்வளோ நல்லவங்கன்ட்டு அதையும் விட்டுருவான். கொஞ்ச நாளில் அவன் அப்படியே ஆறு தண்ணி அடிச்சிட்டு போய் இதை இறந்துருவான். அப்போ கடவுள்கிட்ட கேட்பான், ஏன் சாமி நான் வந்து உன்னை தானே வாழ்நாள் முழுக்க கும்பிட்டேன், நான் ஒரு அவசர ஆபத்தில் இருக்கும்போது எனக்கு மரக்கிளை உடையிற மாதிரி இருந்தது, நீ வந்து எதாவது என்னை காப்பாற்றிருக்கலாம்ல நேரால வந்து அப்படின்வான். அப்போ அந்த சாமி சொல்லும், டேய் மடையா, நான் வந்து உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் மொதல் வந்து மரக்கட்டையை போட்டேன், நீ ஏறி தப்பிச்சுக்குவேன்னு, நீ அந்த மரக்கட்டையும் கண்டுக்கல. சரி, நான் அடுத்த தரம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவாட்டம் மிதக்க விட்டேன், அதையவாச்சும் பிடிச்சிட்டு தப்பிச்சு வருவேன்னு, ஆனால் நீ ரெண்டையுமே கண்டுக்காமல் நீ வந்து நானே வந்து நேரில் உதவுவேன்னு நீ இருந்துட்ட, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கடவுள் வந்து நேரில் வந்து உதவ மாட்டார், ஏதாவது ஒரு ரூபத்தில் தான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார், வந்து காப்பாற்றுவார். அதை நம்ம தான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ட்டு வந்து கடவுள் வந்து அவருக்கு அறிவுறுத்துவார். அப்புறம் தான் அவன் தெரிஞ்சுக்குவான், ஓ கடவுள் வந்து நேர்லேயே வரலனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சுக்குவான். மூணாவது கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் கதா காலட்சேபம் பண்ணுறவர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் தீவிர பக்தர், கடவுள் மேலே ரொம்ப கடவுள் நம்பிக்கையாக இருப்பார், நல்ல நெறிமுறையான வாழ்க்கை வாழ்வார். அவரும் ரொம்ப பெருமையாக இருப்பார், நம்ம கடவுள் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிறோம், நேர நேரத்துக்கு பூஜை பண்ணுறோம், கடவுளுக்கு வேண்டிய பிரசாதம்லாம் படைச்சி வழிபடுறோம், யாருக்குமே நம்ம தீங்கே பண்ணல, ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறோன்னு அவர் ரொம்ப பெருமையாக இருப்பார். அப்போ அவர் வந்து கதா காலட்சேபத்துக்கு எங்கேயாவது போகிறதா இருந்தால் ஒரு ஆட்டோவில் தான் எந்த ஊருக்குனாலும் போவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்பார், நீங்களாம் கடவுள் பக்தியாக இருப்பீங்களா அப்படின்னா அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லுவார், இல்லை சாமி நான் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், எனக்கு அது கும்பிடவும் தெரியாது அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லுவார். அப்போ ஒரு நாள் உடனே இவருக்கு ஒரே மனசுக்குள்ளே ஒரே பெருமையாக இருக்கும், பரவாயில்ல நம்ம தான் கடவுள் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிறோம், நம்ம வந்து இறந்தோம்னா நம்ம தான் சொர்க்கத்துக்கு போவோம், இந்த டிரைவர் பார்த்திங்கன்னா சாமியும் கும்பிட்றதில்ல, எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணுறதில்ல, சாமிக்கு ஒரு பிரசாதமோ நேர நேரத்துக்கு கும்பிட்றதோ எந்த வழிபாடும் பண்ணுறதில்ல, அவங்க மறுட்டு சாதாரணமாக வாழ்கிறாங்க, நம்ம வந்து நல்லா இருக்கனால இவன்லாம் நரகத்துக்கு தான் போவான், நம்ம தான் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு அவர் ஒரு மனசில் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருப்பார். ஒரு நாள் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இந்த கதா காலட்சேபம் பண்ணுறவரும் இறந்துருவார், ஆட்டோ டிரைவரும் இறந்துருவார். இவர் சந்தோஷமாக சொர்க்கத்துக்கு போகிற, நம்ம கடவுள் எப்படியும் நமக்கு சொர்க்கம்தான் கிடைக்கும், அந்த ஆட்டோ டிரைவருக்கு நரகம் தான் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு போய் சொர்க்கத்துக்குள்ளே நுழைய போகும்போது பார்த்திங்கன்னா அந்த சொர்க்கத்தில் ஆட்டோ டிரைவரும் இருப்பார். இவருக்கு ஒரே கோபம் வந்துடும். உடனே சாமிக்கிட்ட கேட்பார், அதை எப்படி நான் வந்து வாழ்நாள் முழுவதும் உன்னை தான் கும்பிட்டேன், நான் அத்தனை பூஜை பண்ணேன், உங்களுக்கு வேண்டிய எல்லா கைங்கரியமும் நான் பண்ணேன், ஆனால் அந்த ஆட்டோ டிரைவர் ஒன்றுமே பண்ணலை, ஆனால் நான் அவரை மட்டும் நீங்கள் எப்படி அவரை சொர்க்கத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துடும் இந்த கதா காலட்சேபம் பண்ணுறவருக்கு. கடவுள்கிட்ட அப்படி கேட்பார். உடனே கடவுள் சொல்லுவார், நீங்கள் வந்து கதா காலட்சேபம் பண்ணும்போது கடவுள் பக்தியை பரப்புறதுக்காக நீங்கள் கதை பாட்டு எல்லாமே சொன்னீங்க தான், அப்போ வந்து மக்கள் வந்து கேட்பாங்க, கேட்டுட்டு அதுபடி ஒரு சிலர் நடப்பாங்க, அது அப்படியே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் பக்தியாக தான் எல்லாம் சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து பாதி பேர் தான் அதை ஏற்றுக்குவாங்க, பாதி பேர்லாம் கதை கேட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணார்னா, ஆட்டோவில் வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் வண்டி ஓட்டுற வர வேகத்தை பார்த்து எல்லாம் அந்த ஆட்டோவில் உட்கார பயணிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பேசஞ்சர்லாம் கடவுள் மேலே அப்படியே கும்பிட்டு என்ன தான் அப்படி வேண்டிக்குவாங்க, சாமி எப்படியாவது எங்களை நல்லபடியாக கொண்டு போய் எங்களை நாங்கள் வீட்டை சேர்த்துடணும் அப்படின்னு அவங்க பயபக்தியாக கும்பிடுவாங்க. இந்த ஆட்டோ டிரைவர் வண்டியில் வரும்போதெல்லாம் டிரைவர் அந்த பயணிகள்லாம் அவ்வளோ வேண்டுதல் வச்சுக்குவாங்க, என்னை மனசார நினச்சிக்குவாங்க. அதனால தான் ஆட்டோ டிரைவர் வந்து எதுவுமே பண்ணாமல் பயத்திலேயே பயபக்தியை கொண்டு வந்தார் மக்கள் மனசில். அதனால தான் அவருக்கு வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லி கடவுள் விளக்கம் கொடுப்பாரு. அப்போ தான் நினச்சிக்குவார், ஓ எந்த ரூபத்தில் வேணாலுமே எந்த வழியில் வேணாலும் கடவுள் பக்தியை பரப்புகிறவங்க வந்து புண்ணியம் செஞ்ச கணக்கு தான் போல் இருக்குது அப்படின்றத எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் இந்த கதை வந்தது. Thank you viewers.